வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ணாரி மாரியம்மன் கோயிலை பற்றி தான். இந்த கோயிலை பற்றி எப்படி எனக்கு தெரியும் தெரியுமா? சோலையம்மான்னு ஒரு படங்க. அதில் சுகன்யா பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டி ஏன் வேதனை தீக்கலை அப்படி ஒரு பாட்டை பாடி ஆடுவாங்க. அந்த பாட்டை கேட்டதுலேருந்து பண்ணாரி மாரியம்மனா நம்ம போகணும் அப்படின்னு விரும்பினேன். ஆனால் காலமும் நேரமும் கை கொடுனா தான் கடவுளை பார்க்க முடியுங்கிற மாதிரி ரொம்ப சின்ன வயசில் நினச்சது இப்போ தான் நேரம் வந்து கொங்கு நாட்டில் குமரக்கடவுளை பார்க்க வந்த இடத்துல சத்தியமங்கலத்தை தாண்டும் போது இந்த கோயிலை பார்த்த உடனே கண்டிப்பாக கோயிலுக்குள்ளே போகணும், என்னோடய சைல்ட்ஹுட்டு ஃபேவரட்டு டெம்பிள் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிட்டோம். நான் கற்பனை பண்ணி வச்ச மாதிரி கோயில் இல்லை, ஆனால் அம்பிகை கற்பனைக்கு எட்டாமல் இருந்தா. அவ்வளோ அழகு, பேரழகு. அவள் அழகுல நான் மயங்கி நின்றுட்டேன். நேராக கோயிலை சுற்றாமல் அவளை போய் பார்த்துட்டு அப்புறம் தான் கோயிலே சுற்றினேன்னா பாருங்கள், அந்த அளவு ஆவல். அப்படி கோயிலை சுற்றி வரும் பொழுது இந்த கோயிலோட தல வரலாறு எனக்கு தெரிஞ்சது. அழகாக படம் வரைஞ்சிருந்தாங்க. இப்போ புனரமைப்பில் கோயில் இருக்கிறதுனால வருங்காலத்தில் எப்படி வேணாலும் மாறலாம். அதனால் படத்தை பார்த்து வரலாறை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போகலாம். ஒரு அடர்ந்த வனம். எப்பேற்பட்ட வனம்னா நிறைய விலங்கினங்கள் இருக்குது. விலங்குக்கு நடுவில் ஒரு புத்து இருக்கா, அந்த புத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம வரலாறோட தனித்துவம். நிறைய விலங்கினங்கள் இருக்குது இந்த இடத்துல. சண்டை சச்சரவெல்லாம் இல்லாமல் பகை மறந்து எல்லாரும் ஒன்றா இருந்திருக்காங்க. அதை குறிக்கிற விதம் தான் ஒரு ஓடை நீர். அந்த ஓடையில் ஒரு பக்கம் புலி, ஒரு பக்கம் மாடு, ரெண்டும் ஒரே இடத்துல தண்ணி குடிச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒத்துமையாக, பேதமே இல்லாமல், பிரிவினையே இல்லாமல் இவங்கெல்லாம் வாழ காரணம் என்ன தெரியுமா? அலைமகளும் கலைமகளும் மலைமகளுடன் இணைந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையில் அப்படிப்பட்ட சக்தி ஓட்டம் நிறைந்த இடமா, இறைவனின் சாநித்தியம் மிகுந்த இடமா இந்த இடம் இருந்திருக்கு. அதாவது இப்போ நம்ம இருக்கிற இடம். அப்பேற்பட்ட இடத்துல காலங்கள் ஓடி ஒரு காலகட்டத்தில் மாடுகளோட ஒரு பையன் மாடு மேய்க்க வந்திருக்கான். வந்த பையன் ஒரு மாடு மட்டும் தனியாக போகிறத கவனிச்சிருக்கான். அது கண்ணுக்குட்டிக்கு கூட பால் இல்லாமல் எங்கே போகுது இந்த பால் அப்படின்னு யோசிச்சு இந்த மாடை நம்ம பின்தொடர்வோன்னு ஒரு மரத்தில் இருந்து ஒளிஞ்சு பார்த்தா, மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு பார்த்தா இந்த மாடு என்ன பண்ணுதுன்னு பாருங்க. நேராக ஒரு இடத்துக்கு போய் தானாக பாலை சொரியுதுங்க. எப்படி போகுது பாருங்க. ஒரு கல் மாதிரி இருக்குதா, ஆனால் அதுக்கு பின்னாடி புத்து இருக்குது. அந்த புத்து எது பாருங்க, புத்து தெரியுதா? நம்ம அப்போ பார்த்தோம்ல, பகை மறந்து விலங்கினங்கள்லாம் இருந்தாங்களா, அது. இந்த அதிசய நிகழ்வை அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே பாருங்க அப்படின்னு காட்டுறான். அந்த புத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி கல் வேற இருக்கா, சுயம்புவாக இருக்குது. இப்படி சுயம்புவாக இருந்தால் என்ன அர்த்தம்? நம்மளுடைய சுவாமி வீற்றிருக்கிறார். அதை பார்த்த மக்கள் அதிசயப்பட்டு அவரை வணங்குவோன்னு சுயம்புவா எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவசக்தி சொரூபிக்கு சின்னதாக பந்தல் போட்டு வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பந்தல் என்ன ஆகுது? கூரை கட்டடமாக மாறுது. கூரையெல்லாம் வச்சு சுவாமியை இன்னும் அன்பு செலுத்தி வணங்க ஆரம்பிக்கிறாங்க. காலங்கள் உருண்டோட உருண்டோட அவங்க பக்தியும் மேம்பட இறைவனும் இறைவியும் அவங்களுக்கு நிறைய நல்லதை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விலங்கினங்களும் இறைவனை வணங்கிட்டு வருது. அப்புறம் அதை கல் கட்டடமாக கருவறையை மட்டும் க கட்டி வைக்கிறாங்க. அப்புறம் வழிபாடை அதிகப்படுத்துகிறாங்க. முன்னாடி அர்த்த மண்டபத்தை கட்டுறாங்க. இப்படி ஒவ்வொன்றா பண்ணி சுவாமிக்கு அம்பிகைக்காக பூக்குழி இறங்குறது, தீச்சட்டி அப்படின்னு நிறைய வழிபாடுகளெல்லாம் கொண்டு வந்து அவங்க பக்தியை இன்னும் சிறப்பாக இறைவிக்கிட்ட செலுத்துகிறாங்க. இறைவியும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து அவங்களுக்கான வாழ்வியலை மேம்படுத்துகிறா. வாழ்வியலை மேம்படுத்துகிற அவளுக்கு வழிபாட்டு செஞ்சிட்ருக்கக்கூடிய திருக்கோயிலை நல்லபடியாக அமைச்சு இப்போ ஆறு கால பூஜையும் செஞ்சிட்ருக்காங்க இந்த சத்தியமங்கலத்தில் பண்ணாரி அப்படிங்கிற இடத்துல. அதனால் இங்கே இருக்கக்கூடிய மாரியம்மனை பண்ணாரி மாரியம்மன் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாரியம்மன் எளிய மக்களும் வணங்கக்கூடிய தெய்வமாக இன்றளவும் இங்கே அவள் வீற்று இருக்கா. இங்கே எது பிரசாதம் தெரியுமா? புத்து மண்ணு தாங்க பிரசாதம். அப்போ பாருங்க எப்பேற்பட்ட விஷயம்.
கண்டினியூவாக பிரசாதமும் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு சாமியை தரிசித்த அனுபவத்தை மனசில் நிலை நிறுத்திட்டு மறக்காமல் செல்ஃபியோடு கிளம்பிட்டோம். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம், பேதம் இல்லாமல் நம்ம வாழ்ந்தோன்னா கண்டிப்பாக நம்மளால் சுவாமியை உணர முடியும்னு.